ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சுவாமிஜி நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். தனுசு ராசி நேயர்களை, நான் உத்தராட நட்சத்திரம் தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, அதே போல் நான் மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் இருக்கேன் சார். எனக்கு தனுசு ராசி எப்படி சார் இருக்குது? நல்லா தான் இருக்குது. எல்லாருமே அப்படி தான் சார் சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு தான் சார் சொல்கிறாங்க. ஆனால் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே சார், என்ன பண்ணுறது? கஷ்டமாக இருக்குன்னு என்ன பண்ணுறது? சில பேருக்கு மூல நட்சத்திரம் கல்யாணம் ஆகாமல் கஷ்டப்படுறீங்க. உத்திராட நட்சத்திரம் படிப்போ வேலையோ தொழிலோ சரியாக அமையாமல் கஷ்டப்படுறாங்க. உத்திராட நட்சத்திரத்துக்கு, பூராட நட்சத்திரத்துக்கு, பூராட நட்சத்திரம் பூராடம் போராட்டம்ங்கிற மாதிரி இருக்குது. பூராடம் போராட்டம் பிரச்சனையாக இருக்குது. உடல்நிலை பாதிப்பு, உடல்நிலை இன்னும் சரியாக வரல, கொஞ்சம் பிரச்சனைகள், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையிறது. வேலை பளு கொஞ்சம் குறையிறது. தொழிலில் புதிய வியாபாரம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, திருமண பேச்சு வெற்றி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. சொத்து முதலீடு போன்றவையெல்லாம் நிறைய லாபம் தரக்கூடியதெல்லாம் இருக்குது. பங்காளிகள் எதிர்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழிலில் வெற்றி இருக்கும். மனக்குழப்பங்கள் எப்பொழுதுமே இருக்கும். பெரியாண்டவர் வழிபாடு எப்போதுமே நீங்கள் பண்ணணும். என்னைக்கு மறந்துட்டீங்கன்னா கூட பண்ணுங்கள், பெரியாண்டவர் வழிபாடு பண்ணுங்கள். உங்களுக்கு குலதெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பெரியாண்டவர் வழிபாடு தேடி போய் பண்ணிட்டு வந்தால் தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா சிறப்பாக இருக்காது. தவறினால் பண நஷ்டம், மன நஷ்டம். பணத்துக்கும் நஷ்டமாக இருக்கும், மனதளவுலையும் பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் வரும். ஸோ இதெல்லாம் நமக்கு தேவை. நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முயற்சி பண்ணணும். தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சொல்லலாம். குரு ஆதிக்கம் வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு வந்து சவால்களை வெல்லும் மாதம்.
நீ என்ன வேணாலும் செய், நான் ஒரு கை பார்த்துக்கிறேன் விடு, வேறு வழி இல்லை, நானும் எவ்வளோ தான் கஷ்டப்படுறது, பார்த்துக்கலாம் ஒரு கை அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. புதிய வேலை வாய்ப்பு வரும். என்ன புண்ணியம், புதிய வேலை வாய்ப்பு தேடி வருது, போக மாட்டேங்கிறியே, நீ 6 மாதமாக சும்மா இருந்துட்ட, இப்போ நான் திரும்ப வேலைக்கு போகணுன்னா எப்படி போவேன்? போகிறதுக்கே யோசிக்கிறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு ஊரை சுற்றிட்டு இருந்தால் சரியாக போயிடுமா? யோசிக்கணும், சில விஷயங்கள் யோசிக்கணும். நமக்கு நேரம் சரியில்லையா, எப்படி இருக்கணுங்கிறது யோசிக்கணும். வாடிக்கையாளர் வளர்ச்சி நிறையா இருக்கும். நீங்கள் இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா வாடிக்கையாளர்கள்னால் இந்த பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பேர், கஸ்டமர்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நல்ல வளர்ச்சி இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சி நடைபெறும். என்ன சுவாமி ரைமிங்காக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க, உண்மைதான். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நிகழ்ச்சி நடைபெறும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். புரிதல் உயரும். குடும்பத்தில் ஒரு புரிதல் உயரும். திருமணமான பெண்களுக்கு ஒரு புரிதல் உயரும். ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வரும். நல்ல விஷயங்கள் நடக்கும். ஒரு ஒற்றுமை இருக்கும், ஒரு புரிதல் இருக்கும், ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். கலந்து பேசி ஆலோசித்து செய்வார்கள். வாக்குவாதம் தவிர்க்கப்படும். அந்த இடத்துல முன்னோர்கள் பேசுவாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். விவாகரத்து வழக்கு முடிவு தாமதமாக இருக்கும். சில பேருக்கு முடிவு தாமதமாக இருக்கும், அவ்வளோ சீக்கிரமாக வராது. நான் உன்னை விட்டுருவேனா, ரெண்டாவது கல்யாணம் பண்ண விட்டுருவானா, உன்னை விட மாட்டேன், பார்க்கலாம், நீ எந்த அளவுக்கு போறியோ அந்த அளவுக்கு நானும் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அந்த மாதிரி இருக்குது. இன்னும் சில பேருக்கு கொஞ்சம் முடிவு தாமதமாக ஆயின்றிருக்கு. சொத்து பிரச்சனை அப்படின்னு எடுத்துக்கும்போது பழைய சொத்து விற்பனை நடக்கும். புதிய சொத்து அப்படின்னு சொல்கிறத விட பழைய சொத்து அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பழைய சொத்துன்னா என்ன சொல்கிறோம்? இப்போ நீங்கள் எப்பயோ வாங்கி போட்டு வச்ச நிலம், எப்பயோ வாங்கி போட்டு வைத்த ஒரு வீடோ, இல்லை இடத்த பிரித்து கொடுக்கும்போது அந்த ஒரு இடத்த நம்ம விற்பனை செய்வதோ, இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். ஏன்னா சில பேருக்கு இந்த சொத்து விற்பனை அப்படின்னு சொல்லும்போது சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, நம்ம அந்த பழைய சொத்தை விற்க விடாத அளவுக்கு சில பேர் தடுப்பாங்க. நீ எப்படி வித்தரலாம், நம்ம கையெழுத்து போடாதானே அவனால் விற்க முடியும், நம்ம போடாமல் இருப்போமே, இழுத்தடிச்சு பார்ப்போம், என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போம், அவனுக்கு என்ன இல்லைவா என்ன, அதெல்லாம் நல்லா தானே சம்பாதிக்கிறான், பார்த்துக்கலாம், இப்படியெல்லாம் இருக்காங்க ஆட்கள். புரியுறதா? அதனால் எந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கணுமோ அந்த விஷயத்தில், அதாவது 10 வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, அப்புறம் 10 வயசுக்கு மேலே பங்காளின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதனால் அதெல்லாம் நீங்கள் எப்படி கொண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டு போகணும். என்றைக்குமே பழைய சொத்து பிரச்சனைன்னு சொல்லியிருந்தால் அதே போல் சனி தோஷம் விளங்கணும். சனி தோஷம் இருக்கா விளக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை பண்ணிக்கும். என்ன பண்ணணும்? சனி தோஷம் விலகுவதற்கு என்ன செய்யணும்? நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்கள். சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. சனிக்கிழமை ஆலயத்தில் எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா இரும்பு சட்டி, நல்லெண்ணெய் அந்த மாதிரி தானம் கொடுங்க, இன்னும் சிறப்பாக இருக்கும். வேலை யோகம், பண யோகம் உண்டு. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மூல நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். ஏற்கனவே உங்களுக்கு முன்னாடியெல்லாம் பெண் மூல நட்சத்திரம் கல்யாணம் ஆகாமல் இருந்தது. இப்போ ஆண் மூல நட்சத்திரத்தையும் அதில் சேர்த்துட்டாங்க. ஆண் மூல நட்சத்திரம் ஆகாது, கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் புலம்பின்னு இருக்கிறாலோ, புலம்ப விட்டுட்டேடா அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு அவங்க கதை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? சரியான ஒரு புரிதல் இல்லாத காரணம் தான். யாருக்கு என்ன எப்படி சொல்லணும், ஜாதகம் எப்படி சொல்லணும், அவங்களுக்கு எப்படி நம்ம புரிய வைக்கணும், எந்த மூல நட்சத்திரம் ஆகாது, எந்த தமிழ் மாதத்தில் பிறந்தா ஆகாது, எத்தனாம் பாதம் ஆகாது. ஆண்களுக்கு ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம், பெண் மூலம் நிர்மூலமே கிடையாது. ஆனால் சில பேருக்கு அந்த ஒரு பயம் வந்துடுது. மூல நட்சத்திரமாக வேண்டாம், ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், வாயுபுத்திரன், ஆனால் வேண்டாம் அப்படிங்கிறது. சில சில அது அப்படியே பழகிட்டாங்க சார். அதெல்லாம் அப்படியே பழகிட்டாங்க. அதெல்லாம் சனி பகவானுக்கு வந்து நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் ஏமாக்குற நீலம் நீலம் தான் அவருக்கு, கருநீலம் தான் அவருக்கு ட்ரெஸ்ஸு. இன்றைக்கும் சில கோவில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான சில சிவாச்சாரியார்லாம் கருப்பு துணி கட்ட மாட்டாங்க, கருநீல துணி தான் கட்டுவாங்க. பார்த்துருக்கீங்களா? கருநீலம் தான் வாங்கி கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அதுதான் சிறப்பு. ஆனால் கருப்பு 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 கருப்பு. இன்றைக்கி சனி பகவான் கோயிலுக்கு போனால் கூட எல்லாமே கருப்பு தான். கருப்பு துணி கருப்பு துணி. ஏன் கருநீலம் சுவாமிக்கு கூட அவருக்கு வந்து அந்த ஒரு இதுதான். அவர் கருங்கோவளை மலர் எப்படி இருக்கும், நீளமும் நீளம்தான் அவருக்கு. ஆனால் அது மாற்றிட்டாங்க, கருப்பு கருப்பு. அந்த மனசில் அது பதிஞ்சு போச்சு. சனீஸ்வரனுக்கு ஏன் கருப்பு துணி, ஏன் நீல துணி எடுத்த, கருப்பு துணி சனி பகவானுக்கு அதுதான் உகந்த துணி, அதை எடுத்து வை அப்படின்னு சொல்லுவாங்க. பழகி போச்சு அதெல்லாம். தொட்டில் பழக்கம் சுடுகாடு மட்டும் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதுக்காக சொல்கிறேன்னு, இந்த தனுசு ராசி சில ராசிகள் சில விஷயங்கள் வரும்போது குரு ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் நல்ல புத்திசாலித்தனமான ராசி தான். கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, வேலை சில நேரத்தில் பிரச்சனைகளாக இருக்குது, திருமணம் பிரச்சனைகளாக இருக்குது, புத்திரபாக்கியம் பிரச்சனைகளாக இருக்குது. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த பந்தங்கள்லாம் விட்டு போய் நிராயுதபாணியாக சில பேர் செய்யாத தவறுக்கு இன்றைக்கி கஷ்டப்பட்டுண்டு பிரச்சனைகளை சந்திச்சுண்டு இப்படியெல்லாம் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. அதுலேயும் மாணவ மாணவிகளை எடுத்துக்கோங்க, முக்கியமாக படிப்பு சம்பந்தமானவர்கள் எடுத்துக்கோங்க. இன்றைக்கும் சிரமமாக இன்றைக்கி இருக்கக்கூடியவர்கள் தான் இருக்கீங்களே தவிர கரெக்டாக இன்னும் படிக்கணும், அடுத்த லெவல் போகணும், அடுத்த லெவல் நான் சக்ஸஸ் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. இன்றைக்கும் மாணவ மாணவிகள் சில நேரத்தில் அலட்சியம் அதிகமாக இருக்குது. அதே நேரத்தில் ஒரு தன்னம்பிக்கை போயிடுது. தனுசு ராசி பொறுத்தளவுக்கு மாணவர்கள் படிப்பில் தன்னம்பிக்கையோடு படிக்க வேண்டும். அலட்சியம் காட்டக்கூடாது. எனக்கு இது தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படி நீ அங்கே போய் உட்கார்ந்தாதான் அது நீ நினச்சிட்டு இருப்ப நமக்கு இந்த கொஸ்டின்ஸ் தான் வரணும். ஆனால் அங்கே மாறி வரும்பொழுது தான் உனக்கு அதோடைய விஷயங்கள் தெரியும். அதனால் வாராகி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். பண்ண பண்ண உங்களுடைய வாழ்க்கை சிறக்கும், சிறப்பாகவும் இருப்பீங்க. செப்டம்பர் மாதம் சிறப்பாகவும் இருக்கும். சரிங்களா? சும்மா வாழ்க வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள் 12 ராசி பலன்கள் மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நான் ராஜ்குமார் சுவாமி கிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க, இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். சார், வாழ்க்கை வளமுடன்.